வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜாதகம் தொடர்பான விளக்கம் பார்க்க இருக்கின்றோம். அதை சார்ந்து இந்தியாவின் தேசப்பிதாவாக கருதப்படக்கூடிய, இந்தியாவிற்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த முக்கியமான தலைவர்களில் ஒருவராக இருந்த, சுதந்திர போராட்ட தியாகிகளை வழிநடத்தி சென்று அகிம்சை வழியில் போராடி சுதந்திரம் பெற்றுத்தந்த மகாத்மா காந்திஜி அவர்களுடைய ஜாதகம் தொடர்பாக விளக்கத்தை தான் பார்க்க இருக்கின்றோம். மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி இவர் இந்திய விடுதலை போராட்ட தலைவராக கருதப்படுகின்றார். அக்டோபர் 2ஆம் தேதி 1869ஆம் தேதி பிறந்த இவர் ஜனவரி 30 1948ஆம் வருடம் வரை இந்த பூலோகத்தில் வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கின்றார். இவர் ஒரு திறமையான இந்திய வழக்கறிஞர், அந்நிய ஆட்சியை எதிர்த்த தேசியவாதியாகவும் கருதப்படுகின்றார். அரசியல் அறனாளராகவும் இவர் சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவர் தேசப்பிதா மகாத்மா காந்தி என்று அன்புடன் அழைக்கப்படுகின்றார். இந்திய விடுதலை போராட்டத்தை வெற்றிகரமாக தலைமையேற்று நடத்தியதன் காரணமாக இவர் விடுதலை பெற்ற இந்தியாவின் தந்தை என்று அன்புடன் அழைக்கப்படுகின்றார். சத்தியாகிரகம் என்று அழைக்கப்பட்ட இவரது அறவழி போராட்டம் இந்திய நாட்டு விடுதலைக்கு வழிவகுத்ததுடன் மற்ற சில நாட்டு விடுதலை இயக்கங்களுக்கும் ஒரு வழிகாட்டியாக, ஒரு முன்னோடியாக அமைந்திருந்தது. இவர் குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்கின்ற இடத்தில் பிறந்தார். புதுடெல்லியில் இவர் படுகொலையின் காரணமாக இறப்பு இவருக்கு நேரிட்டது. இவர் லண்டன் பல்கலைக்கழகத்தில் இவர் தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்திருக்கின்றார். இந்திய தேசிய காங்கிரஸ் எனும் அரசியல் கட்சியில் பயணித்தவர். இவர் கஸ்தூரிபாய் என்பவரை திருமணம் செய்து இவருக்கு ஹரிலால், மணிலால், ராம்தாஸ், தேவதாஸ் என்கின்ற 4 புதல்வர்களும் இருந்திருக்கின்றனர். இவருடைய பிறந்த நாள் இந்தியாவின் காந்தி ஜெயந்தி என்று அனைவராலும் கொண்டாடப்படுகின்றது. இவர் குஜராத்தில் பிறந்து இவருடைய தாய்மொழி குஜராத்தி. இவருடைய தந்தை கரம்சந்த் உத்தம்சந்த் காந்தி அவர்கள், தாயார் புத்லிபாய் அவர்கள். இவர் தன்னுடைய இளம் வயதிலேயே திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. தன் வயதை ஒத்திருந்த கஸ்தூரிபாயை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு 4 ஆண் மகன்கள். இவர் தன்னுடைய 16ஆம் வயதில் தனது தந்தையை இழக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. பள்ளிப்படிப்பில் ஒரு சுமாரான மாணவராகவே இவர் இருந்திருக்கின்றார். தன்னுடைய 18ஆம் வயதில் பள்ளிப்படிப்பை முடித்துவிட்டு பிறகு பாரிஸ்டர் எனப்படும் வழக்கறிஞர் படிப்பிற்காக இங்கிலாந்து சென்றிருக்கின்றார். தன்னுடைய படிப்பை வெற்றிகரமாக முடித்து தாயகம் திரும்பிய காந்திஜி அவர்கள் பம்பாயில் சிறிது காலம் வழக்கறிஞராக பணியாற்றினார். இந்த பணி அவருக்கு சிறப்பான திருப்திகரமாக அமையாத காரணத்தினால் தன்னுடைய அண்ணன் இருப்பிடமான ராஜ்கோட்டிற்கு சென்று அங்குள்ள நீதிமன்றங்களில் வழக்காட வருபவர்களுக்கான பட்டியல்களை நிரப்பும் பணியில் சில காலம் பணியாற்றியிருந்தார். அங்கு ஆங்கில அதிகாரி ஒருவருடன் ஏற்பட்ட தகராறின் காரணமாக அந்த வேலையும் துறக்க நேரிட்டது. பின் தென்னாப்பிரிக்காவில் தனக்கு தகுதியான வேலை இருப்பதாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் 1893ஆம் வருடம் இந்திய நிறுவனம் சார்ந்த உதவியுடன் அங்கு சென்றார். தென்னாப்பிரிக்காவில் அங்கு ஆங்கில ஆட்சியின் நிறைவேறியும் இனப்பாகுபாடும் மிகுந்து இருந்ததனால் தன் குடும்பத்தை கவனித்து வந்த காந்தி தென்னாப்பிரிக்காவில் அங்கு ஏற்பட்ட அனுபவங்கள் பின்னாளில் அவரை மாபெரும் அரசியல் சக்தியாக உருவெடுக்க மிக முக்கிய காரணமாக அமைந்தது. அங்கு நீதிமன்றத்தில் தலைப்பாகை அணியக்கூடாது என்று நீதிபதி இவருக்கு உத்தரவிட்டதன் காரணமாக அதை எதிர்த்து நீதிமன்றத்தை விட்டு வெளியேறினார். பின்னர் ஒரு நாள் இவர் ரயிலில் பயணம் செல்லும் போது, அதுவும் பயணச்சீட்டுடன் முதல் வகுப்பு பெட்டியில் இவர் பயணம் செய்து கொண்டிருந்த போது, இவர் வெள்ளையர் இல்லை என்கின்ற ஒரே காரணத்திற்காக இவரை அந்த பெட்டியிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய சூழல் ஏற்பட்டது. இதனால் மனம் கொந்தளித்த அவர் அங்குள்ள கருப்பின மக்கள் மற்றும் அங்கு குடியேறிய இந்தியர்கள் படும் துன்பங்களை நன்றாகவே உணர்ந்திருந்தார். இந்திய வாக்குரிமையை பறிக்கும் சட்டம் தென்னாப்பிரிக்காவில் ஆங்கிலேயர்களால் இயற்றப்பட்டது. அதை திரும்ப பெற இவர் இந்தியா திரும்ப வேண்டும் என்ற தன்னுடைய முடிவை மாற்றிக்கொண்டு அந்த தீர்மானத்திற்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதில் வெற்றி பெறாவிட்டாலும் இந்தியர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பிறகு 1894ஆம் வருடம் நாட்டல் இந்திய காங்கிரஸ் என்ற பெயரில் ஒரு கட்சியை தென்னாப்பிரிக்காவில் தொடங்கினார். அதற்கு பொறுப்பாளராகவும் இருந்து செயல்பட்டார். இந்தியர்கள் அனைவரையும் ஒன்று திரட்டி உரிமைக்காக குரல் எழுப்ப ஊக்கப்படுத்தினார். கட்சி தொடங்கி 1906ஆம் வருடம் ஜோகன்ஸ்பர்க் நகரில் நடந்த போராட்டத்தில் முதன்முறையாக சத்தியாகிரகம் எனப்படும் அறவழி போராட்டத்தை பயன்படுத்தினார். அகிம்சை, ஒத்துழையாமை, கொடுக்கப்படும் தண்டனையை ஏற்றுக்கொள்ளுதல் ஆகியனதான் அந்த அறவழி போராட்டத்தின் பண்புகளாக இருந்தது. இதில் பலமுறை இவர் சிறை செல்ல நேரிட்ட சூழல் ஏற்பட்டது. தொடக்கத்தில் ஆங்கில அரசாங்கம் இவரை எளிதில் அடக்கினாலும் பின்னர் பொதுமக்கள் சார்ந்த எழுச்சியின் காரணமாக இவருடைய அனைத்து கோரிக்கைகளும் ஏற்கப்பட்டன. இதனால் தென்னாப்பிரிக்கா இந்தியர்கள் மத்தியில் சமூக நிலை மேம்படுத்தும் முயற்சியில் இவர் வெற்றி கண்ட காந்திஜி அவர்கள் தாயகம் திரும்பினார். 1915ஆம் வருடம் மும்பை திரும்பியவருக்கு கோலாகல வரவேற்பு கோபாலகிருஷ்ண கோகலே என்பவரால் கொடுக்கப்பட்டது. இந்த நாள் வெளிநாடு வாழ் இந்தியர் அனைவருக்கும் ஒரு சிறப்பான நாளாக அமைந்தது. அதன் காரணமாக வெளிநாடு வாழ் இந்தியர் நாளாகவே அந்த நாள் கொண்டாடப்படுகின்றது. இவர் இந்திய விடுதலை போராட்டத்திலும் தென்னாப்பிரிக்காவில் தான் பயன்படுத்திய அனைத்து உக்திகளையும் இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபடுத்த ஆரம்பித்தார். இவருடைய தென்னாப்பிரிக்க போராட்டத்தை உணர்ந்த பொதுமக்களும் காந்திக்கு ஆதரவு தெரிவித்தனர். கோபாலகிருஷ்ண கோகலே, ரவீந்திரநாத் தாகூர் ஆகியோருடைய நட்பு இவருக்கு கிடைத்தது. இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியில் இணைந்து ஆங்கிலேயருக்கு எதிரான விடுதலை போராட்டத்தில் முழுவீச்சில் ஈடுபட்டார். 1924ஆம் வருடம் இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் காரணமாக கட்சியில் பல்வேறு விதமான மாற்றங்களை செய்து இயக்கத்திற்கு புத்துயிர் ஊட்டினார். அறப்போராட்டம், சுதேசி கொள்கையை வலியுறுத்தி காங்கிரஸை இந்தியாவில் மாபெரும் விடுதலை இயக்கமாக மாற்றிக் காட்டினார். உப்பு வரி மற்றும் விற்பனைக்கு எதிராக அகமதாபாத் முதல் தண்டி வரை 240 மைல் நடைபயணம் மேற்கொண்டார். 23 நாட்கள் இவர் மேற்கொண்ட நடைபயணம் பிறகு தண்டி வந்தடைந்து கடல் நீரை காய்ச்சி உப்பு தயாரித்து ஆங்கில அரசுக்கு எதிராக பகிரங்கமாக பொதுமக்களுக்கு விநியோகித்தார்.
கடலோரத்தில் வாழக்கூடிய அனைத்து இந்திய மக்களையும் இந்த செயல்பாட்டில் அவர் ஈடுபடுத்தி காட்டினார். இதனால் சிறையில் அடைக்கப்பட்டார். பின்னர் வேறு வழி அறியாமல் காந்தி அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி ஆங்கில அரசு உப்புக்கு என்று கொடுக்கப்பட்ட வரியை நீக்கியது. உப்பு சத்தியாகிரகம் என்ற நிகழ்வு சரித்திர திருப்புமுனையாக கருதப்படுகின்றது. பின் வெள்ளையனே வெளியேறு, வெள்ளையனே வெளியேறு என்ற போராட்டம் இவர் முன்னெடுத்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் மிக சிறப்பான பங்களிப்பை அவர் கொடுத்திருந்தார். பல்வேறு போராட்டங்கள் சார்ந்த முடிவில் 1947 ஆகஸ்ட் 15ஆம் நாள் இந்தியாவிற்கு சுதந்திரம் கிடைத்தது. இந்தியா சுதந்திர நாடாக மலர்ந்தது. காந்தி அவர்கள் சுதந்திர கொண்டாட்டங்களில் கலந்து கொள்ளவில்லை. அவர் கலந்து கொள்ளாமல் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையை நினைத்து மனம் வருந்தி துக்கம் அனுசரித்தார். இவர் இந்திய விடுதலை, சமூக நீதி, சமய நல்லிணக்கம், தீண்டாமை, முழு மதுவிலக்கு கோரி 17 முறை 139 நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் மேற்கொண்டிருக்கின்றார். இதில் 3 முறை தொடர்ச்சியாக 21 நாட்கள் கொண்ட தொடர் போராட்டமும் அடங்கக்கூடியதாகவே உள்ளது. ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் இவருக்கு மகாத்மா என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்தார். இவர் 1948ஆம் வருடம் ஜனவரி 30ஆம் தேதி மாலை டெல்லியில் இருக்கக்கூடிய பிர்லா மாளிகை தோட்டத்தில் நாதுராம் கோட்சே அவர்களால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இவரை கொலை செய்ய 6 முறை திட்டம் தீட்டப்பட்டதாகவும் 6 முயற்சிகளில் 6வது முறையாக இவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்திய பாகிஸ்தான் சார்ந்த பிரிவினையே இதற்கு முக்கியமான காரணமாக கூறப்பட்டது. இவரின் நினைவு நாள் விடுதலை போராட்ட தியாகிகள் நாளாக கொண்டாடப்படுகின்றது. பகவத்கீதை, ஜெயின் சமய கொள்கைகளை இதை சார்ந்த கொள்கைகளால் அதிகமாக ஈர்க்கப்பட்ட காந்தி அவர்கள் சத்தியம், அகிம்சை போன்ற கொள்கைகளை வாழ்நாள் முழுவதும் கடைபிடித்தார். புலால் உணவை மறுத்து பழங்கள், கடலை, ஆட்டுப்பால் ஆகியவற்றை உணவாக எடுத்துக்கொண்டார். வாரம் ஒரு நாள் மௌன விரதம் மேற்கொண்டார். உள்நாட்டு ஆடைகள், குறிப்பாக காதி சார்ந்த உடையை இந்திய மக்கள் உடுத்த வேண்டும் என்று அனைவருக்கும் அறிவுறுத்தினார். இவரின் தீண்டாமை, மதம் சார்ந்த கொள்கைகள் அம்பேத்கர் மற்றும் ஈவே பெரியசாமி பெரியார் அவர்களுக்கு, ஈவே ராமசாமி பெரியார் அவர்களுக்கு சற்று முரண்பாடான கருத்துக்கள் கொண்டதாக இருந்தன. அதேபோல நேதாஜி அவர்களுக்கும் பகத்சிங் சார்ந்த கருத்துக்களிலும் இவருக்கு சில மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தன. காந்திஜி அவர்கள் குஜராத்தி மொழியில் எழுதிய சுயசரிதையான சத்திய சோதனை என்ற புத்தகம் தமிழ் மொழியிலும் மொழிபெயர்ப்பு செய்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. And autobiography the story of my experiments with truth என்ற பெயரில் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் சென்னை கிண்டியில் காந்தி மண்டபம் உள்ளது. மதுரையில் காந்தி அருங்காட்சியகம், இவருடைய வாழ்க்கையை சித்தரிக்கும் புகைப்பட கண்காட்சியும் உள்ளது. கன்னியாகுமரியில் இவருக்கான நினைவு மண்டலம் அமைக்கப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட பல்வேறு சிறப்பியல்புகளை கொண்ட இந்திய விடுதலைக்கு முக்கிய காரணகர்த்தாவாக திகழ்ந்த மகாத்மா காந்தி அவர்களுடைய ஜாதகத்தில் அப்படி என்ன சிறப்பியல்புகள், அம்சங்கள் இருக்கின்றன என்பதை நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளப் போகின்றோம். அதன் அடிப்படையில் அவருடைய நவாம்சத்தில் லக்னத்தில் புதனும் சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பு, சனி ஆட்சியாகவும், மூன்றாம் இடத்தில் சந்திரனும், நான்காம் இடத்தில் கேதுவும், ஐந்தாம் இடம் சார்ந்த செவ்வாயும் சுக்கிரனும் இங்கு சுக்கிரன் ஆட்சியாகவும், ஆறாம் இடத்தில் சூரியனும் மற்றும் 9ஆம் இடம் மாந்தி, 10ஆம் இடம் ராகு, 12ஆம் இடம் குருவும் குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய சிறப்பான யோகமான ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். இங்கு 12ஆம் இடம் சார்ந்த குரு ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இவருக்கு வெளிநாட்டு பலன்களை சிறப்பாக கொடுத்திருக்கின்றது. இவருடைய நவாம்சம் மற்றும் ராசி கட்டத்தில் இவருக்கு சுக்கிரன் செவ்வாய் சார்ந்த வர்க்கோத்தம அமைப்பும் சுக்கிரன் இரண்டிலும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பும் நல்ல அமோக பலன்களை கொடுத்திருக்கின்றது. இவருடைய ராசி கட்டத்தின் அடிப்படையில் இவருடைய லக்னத்தில் புதன் சுக்கிரன் செவ்வாயும், 2ஆம் இடத்தில் சனியும், 4ஆம் இடத்தில் கேதுவும், இவருடைய 7ஆம் இடத்தில் குருவும், 10ஆம் இடம் சார்ந்து சந்திரன் ஆட்சியாக ராகுவுடன் சேர்ந்த அமைப்பும், 12இல் சூரியன் மற்றும் மாந்தியும் சேர்ந்திருக்கக்கூடிய கிரக சேர்க்கை அமைப்பை சிறப்பாக பெற்றிருக்கின்றார். இவருடைய கிரகம் சார்ந்த அமைப்பை பொறுத்து இவர் நல்ல அன்புள்ளம் கொண்டவராகவும், மற்றவருடைய அன்பு கருணைக்கு இயங்குபவராகவும், மற்றவர் என்ன உணர்வுகளால் நினைக்கின்றார் என்பதை முன்னரே உணர்ந்து அதை சார்ந்து தன்னை மேம்படுத்தி அவர்களுக்காக அர்ப்பணிக்கக்கூடிய குணம் கொண்டவராகவும், உயர்ந்த இலக்கு லட்சியம் கொண்டவராகவும், அதேபோல ஆடை அலங்காரம் சார்ந்து சரியான திட்டமிடல் கலைநயம் கொண்டவராகவும், சரியான ஒரு இலக்குகளை நிர்ணயித்து செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியவராகவும், ஒரு நல்ல ஒரு சாதுரியமான திறமை கொண்டவராகவும், அறிவுள்ளம் கொண்டவராகவும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை அவர் பெற்றிருக்கின்றார். இவருடைய கிரகங்கள் சார்ந்து பார்க்கும் பொழுது இவருக்கு குருவும் செவ்வாயும் சேர்ந்த பார்வை அமைப்பு இவரை ஒரு வழக்கறிஞராக உயர்த்திருக்கின்றது. அதேபோல இவருடைய 3ஆம் அதிபதி 3ஆம் இடம் என்ற சட்டம், காவல், பாதுகாப்பு சார்ந்த அமைப்புகளை குறிக்கும். அது 7ஆம் இடம் சார்ந்து வருவதும் அவரை 6ஆம் அதிபதியாகவும் இருப்பதனால் அவர் வழக்கறிஞர் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கு காரணமாக அமைந்தது. ஒருவர் அரசியல் சார்ந்த மற்றும் இந்திய நாட்டுப்பற்று சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்க வேண்டும் என்றாலே அவருடைய 4ஆம் இடம், 10ஆம் இடம், 5ஆம் இடம், 6ஆம் இடம் இதையெல்லாம் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் மொழிப்பற்று மிகுந்தவராக இருக்கின்றாரா, அவருடைய 2ஆம் இடம். ஒருவர் போராளியாக இருக்கின்றாரா, சமூக உணர்வு பொருந்திருக்கின்றாரா, அவருடைய 3ஆம் இடம். அவர் ஒரு நாட்டுப்பற்று மிகுந்த தேசியவாதியாக இருக்கின்றாரா, அவர் 5ஆம் இடம் பார்க்க வேண்டும். தேசியம் சார்ந்த பிரச்சனைகளிலிருந்து அந்த போராட்ட அமைப்புகளை முன்னெடுத்து அதில் ஒரு விடுதலை பெற்று தரக்கூடிய அமைப்பு 6 மற்றும் 7ஆம் இடம் சார்ந்த அமைப்புகளாக இருக்கும். அதேபோல உயர் வாழ்வை லட்சியங்கள் சார்ந்த அமைப்பு, அரசியல் சார்ந்த அமைப்பு 10ஆம் இடமாகும். உயர் வாழ்வு லட்சியம் சார்ந்த அமைப்புகள் 11, 12 இடங்களாகவும் இருக்கும். அதை சார்ந்து இவருடைய ராசி கட்டத்தில் இவருக்கு சிறப்பான ஒரு அமோகமான கிரக அமைப்புகள் உள்ளன. இவருடைய 3ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து வருவதாக இருக்கட்டும். இவருடைய 4ஆம் இடம் மற்றும் 10ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள், இவர் 10ஆம் இடத்தில் சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்புகள், இவர் அரசியல் சார்ந்தும் மக்கள் அன்பு சார்ந்தும் கருணை உள்ளம் படைத்தவராகவும் மக்கள் பொதுப்பணி சார்ந்தும் சிறந்து விளங்கக்கூடியவராக இருந்திருக்கின்றார். இவருடைய 9ஆம் அதிபதி லக்னத்திலிருந்து வருவதும், இவருடைய 5ஆம் அதிபதியான சனி 2ஆம் இடத்திலிருந்து வருவது, இவர் தந்தை சார்ந்த இழப்பை இவர் இளமை பருவத்திலே சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அதேபோல இவர் 2ஆம் இடம் சார்ந்த சனி வரக்கூடிய அமைப்பு, 2ஆம் அதிபதி செவ்வாயும் லக்னத்திலிருந்து வரக்கூடிய அமைப்பு, இவர் இளமை காலத்தில் பள்ளி சார்ந்த அமைப்பில் இவர் சரியான நாட்டம் ஈடுபாடு இல்லாமல் இருந்திருக்கின்றார். இவர் 8, 9, 11, 12 லக்னம் சார்ந்த அமைப்புகள் மிக சிறப்பாக இருக்கின்றன. இவருடைய 2ஆம் அதிபதி லக்னம், 7ஆம் அதிபதி லக்னம், 8ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி லக்னம், 10ஆம் அதிபதி ஆட்சியாக இருக்கின்றது. 11ஆம் அதிபதி 12, 12ஆம் அதிபதி லக்னத்தில் வரக்கூடிய அமைப்பு. இது சம்பந்தப்பட்ட அனைத்து அமைப்புகளும் இவர் வெளிநாடு சார்ந்து, வெளிநாடு கல்வி சார்ந்து, வெளிநாடு வாழ்க்கை அது சார்ந்த போராட்டம் முன்னெடுப்புகள் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. அதே போல இவர் 6ஆம் அதிபதியான குரு 7ஆம் இடத்திலிருந்து வருவது இவர் வழக்கறிஞராகவும் சமூக ஆர்வலராகவும் செயல்படுவதற்காக இருக்கட்டும். அதேபோல குரு வக்கரமாக இருந்த காரணத்தினால் தொடக்கத்தில் இவர் வழக்கறிஞர் தொழிலில் சிறந்து விளங்க முடியாமல் ஒரு சற்று போராட்டமான அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கு குரு வக்கரமான அமைப்பு 7ஆம் இடத்திலிருந்து வருவது காரணமாக அமைந்திருக்கின்றது. இவர் லக்னத்தில் பல கிரகங்கள் சார்ந்த சேர்க்கை அமைப்பு இவர் தொடக்கத்தில் தலைப்பாகை அணிந்து செயல்படுவதற்கு முக்கியமான காரணமாகும். 8ஆம் அதிபதியான சுக்கிரன் லக்னத்தில் ஆட்சியாக இருந்தாலும் தொடக்கத்தில் அவர் சில அவமானங்கள், சில வெள்ளையர்களால் வெளிநாடு சார்ந்து அவர் பேருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அவர்கள் செயல்பட்ட காரணத்திற்கும் இந்த 8ஆம் இடம் சார்ந்த சுக்கிரன் லக்னத்தில் ஆட்சியாக இருந்தாலும் அதை சார்ந்து பிற்காலத்தில் அவர் அதையே முன்னெடுத்து வெள்ளையர்களுக்கு எதிராக போராடி தென்னாப்பிரிக்காவிலும் சரி இந்தியாவிலும் சரி சுதந்திரம் பெற்றுக் கொடுத்து மற்ற நாடுகளும் சுதந்திரம் பெறுவதற்கு ஒரு சிறந்த முன்னோடியான தலைவராக சிறந்து விளங்கியிருக்கின்றார். இவர் 8, 11, 12 சார்ந்த இடங்கள் இவருக்கு சில காலம் சிறை தண்டனை அனுபவிப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றன. இவருடைய 5, 6ஆம் இடம் சார்ந்து இவருடைய நவாம்சத்தில் பார்த்தீர்கள் என்றால் இவருடைய 5ஆம் இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு இவர் நாட்டுப்பற்று மிகுந்தவராக இருப்பதற்கும், இவருடைய 6ஆம் அதிபதியான குரு இவருக்கு அகிம்சை வழி போராட்டத்தில் முன்னெடுப்பதற்கும் 6ஆம் அதிபதி 7ஆம் இடத்திலிருந்து வருவதுதான் முக்கியமாக. இவர் எதற்காக ஒரு சத்தியாகிரகம் சார்ந்த அமைப்புகள் அகிம்சை வழியில் ஒரு நேர்மை வழியில் போராடுவதற்கு காரணமாக அமைந்தது என்றால் இவருடைய 10ஆம் இடம் சார்ந்த சந்திரன் ஆட்சியாக இருக்கின்றது, அது ஒரு காரணம். மற்றும் 7ஆம் இடம் என்றால் 7ஆம் இடம் என்பதை ஒரு சாதாரணமான ஒரு அமைப்பை எடுத்துக்கொள்ள முடியாது. ஒருவர் 7ஆம் இடம் சார்ந்து சிறந்து விளங்கினால் அவர் ஒரு சட்ட வல்லுநராக, சட்டம் மட்டும் இல்லாமல் ஒரு ஆலோசகராக செயல்பட முடியும். ஆலோசகர் என்றாலே அவருடைய பணி என்ன? இரண்டு தரப்பு உள்ள நியாயங்களை புரிந்து கொண்டு அதில் ஒரு சுமூகமான ஒரு உடன்படிக்கையை ஏற்படுத்தி கொடுப்பதே அந்த சட்ட வல்லுநராக இருக்கட்டும் ஒரு ஆலோசகரின் பணியாக இருக்கும். அதுதான் இந்த 7ஆம் இடம் செய்யக்கூடிய வேலை. 7ஆம் இடம் சார்ந்த குரு இருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் வக்கரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அதுவும் 6ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால் இவர் ஒரு சட்ட வல்லுநராக இருந்த காரணத்தினாலும் சட்டம் என்றாலே ஒரு நீதிமன்றத்தின் அடிப்படையில் போராடி வெற்றி பெறுவது, அகிம்சை வழியில் போராடி வெற்றி பெறுவது, சட்டத்தின் அடிப்படையில் எது நியாய தர்மம் கோட்பாடுகளுக்கு உட்பட்டு செயல்பட்டு வெற்றி தேடித் தருவதுதான் இந்த 7ஆம் இடம் சார்ந்த அமைப்பு. 7ஆம் இடம் சார்ந்த அமைப்பு மனைவி நண்பர்கள் சார்ந்த அமைப்பையும் கொடுத்தாலும் இது ஒரு அக்ரிமெண்ட். மனைவி என்பது ஒரு அக்ரிமெண்ட், அவர்களுக்கும் நம்மளுக்கும் ஏற்படக்கூடிய ஒரு உடன்படிக்கை தான். திருமணமாக இருக்கட்டும், இந்த உடன்படிக்கையில் எந்த அளவில் நம்மளுக்கு இருவருக்கும் இருவரும் சார்ந்த பிணக்கு ஏற்படுகின்றதோ அதை சார்ந்து பிரச்சனைகள் வரும். அதே போலதான் இவர் ஆங்கிலேயர்கள் நமக்கும் நடந்த அவர்கள் நம்மை ஆக்கிரமித்துக் கொண்டு நம்மை பிரச்சனைகளில் உட்படுத்தினாலும் இவர் அகிம்சை முறையில் போராடி ஏழாம் இடம் சார்ந்து சரியான உண்மையின்மையில் சட்டத்தின் ரீதியாக போராடி நமக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுப்பதற்கு இந்த ஏழாம் இடம் சார்ந்த குரு முக்கியமான காரணமாக, அதுவும் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்திலிருந்து வந்து முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. மற்றும் எட்டாம் இடம் என்பதை விபத்து சார்ந்த அமைப்பை குறிக்கின்றது. குறிப்பாக இவருடைய எட்டாம் அதிபதியும் 9 மற்றும் 12ஆம் அதிபதிகள் லக்னத்திலிருந்து வருவது இவருக்கு இதுபோன்ற ஒரு விபத்து சார்ந்த அமைப்பில் ஒருவர் சுட்டு இவர் கொலை செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவதற்கு முக்கியமான காரணமாக அமைந்தது. அதுவும் 6 முறை முயற்சி செய்து இறுதியான முறையில் இவர் இறப்பதற்கு காரணமாக அமைந்தது அந்த சுக்கிரன் ஆட்சியாக இருந்த அமைப்பு தான். லக்னத்தில் சுக்கிரன் ஒருவேளை எட்டாம் அதிபதி லக்னத்திலிருந்து வந்து ஆட்சியாக இல்லாமல் இருந்த பட்சத்தில் 8, 9, 12 சார்ந்த அமைப்புகள் லக்னத்திலிருந்து வந்து ஏதேனும் கிரகம் ஆட்சியாக இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் முதல் தடவையிலேயே அவர் இறப்பதற்கு அது சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கும். இது தொடர்ச்சியான முயற்சிகளின் பேரில் அவர் இறப்பதற்கான காரணமாக இந்த லக்னத்தில் சார்ந்த இந்த கிரக சேர்க்கை அமைப்புகள் முக்கியமான அஷ்டமாதிபதி மற்றும் வாக்கியாதிபதி விரையாதிபதி அனைவரும் லக்னத்தில் வருவது முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றது. இப்படி பல்வேறு சிறப்பு இயல்புகள் மற்றும் ஒரு பல்வேறு அமைப்புகளை தன்னகத்தை கொண்ட மகாத்மா காந்திஜி அவர்கள் ஒரு இந்திய சுதந்திர போராட்ட வீரர். நாம் இன்று சுதந்திரமாக செயல்படுவதற்கு அவர் செய்த தியாகங்கள் முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்றன. இப்படிப்பட்ட தலைவர்களை நாம் என்றும் மனதில் வைத்து அவர்களை போற்றி வாழ்த்தி கொண்டாட வேண்டும். அவர்கள் சார்ந்து காந்தி ஜெயந்தி போன்ற விழாக்கள் தொடர்ச்சியாக இந்தியாவில் அனுசரிக்கப்பட்டு வருகின்றன. அவரை போற்றுவோம், அவர் சார்ந்த வழியில் பயணித்து நம் இந்தியாவை சிறப்பான முறையில் முன்னெடுத்து செல்ல நம்மளுடைய பங்களிப்பை என்றும் சிறப்பாக காட்டி செயல்படுவோம். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புகழுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.